உள்ளதை உள்ளபடி உரக்கச் சொல்லும் அரசியல் கடிவாளம். பரபரப்பான செய்திகளுடன் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அரசியல் கடிவாளம் புலனாய்வு வார இதழ் அரசியல் கடிவாளம்.
நகர செயலாளர் சுடலை அவர்களே, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மணிக்கு கிட்டத்தட்ட 11:15. உங்களை ரொம்ப நேரம் வெயில்ல நிக்க எனக்கு விருப்பம் இல்லை. அதனால உங்களுக்கே தெரியும் உங்களோடு இருக்கக்கூடியவர்கள் யார், நம்முடைய மீனவ மக்களுக்கு தொடர்ந்து பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய யார், உங்களுக்கு தேவையில்லாத சட்டங்களை கொண்டு வரக்கூடியவர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியும். பிஜேபி என்னைக்குமே சிறுபான்மை மக்கள், கிறிஸ்தவர்கள், அதே போல இஸ்லாமியர்களை எதிர்த்து செயல்படக்கூடிய ஒரு ஆட்சிதான் பிஜேபி. சிஏஏ சட்டமாக இருக்கட்டும், இல்லை என்றால் வெளிநாடுகளிலிருந்து மக்களுக்கு உதவி செய்ய வரக்கூடிய நிதியாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் நிறுத்தி மக்களுக்கு எந்த பயனும் இருக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடிய ஆட்சிதான் பிஜேபி. அதனால வரக்கூடிய தேர்தல்ல அந்த பிஜேபியை ஆட்சியிலிருந்து வீட்டுக்கு அனுப்பிவிட்டு ஒரு நல்ல ஆட்சியாக, அத்தனை மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக, தமிழ் மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு ஆட்சியை ஒன்றியத்திலே இந்தியா கூட்டணி ஆட்சியை நாம் உருவாக்கி காட்ட வேண்டும் என்று இந்த தேர்தலிலே நீங்கள் பணியாற்ற வேண்டும். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கையை ஏற்று என்னுடைய மாநிலங்களவை நிதியிலிருந்து 25 லட்சம் ரூபாய் சமுதாய நலக்கூடம் கட்டப்பட்டு இன்று பயன்படுத்தி 300 லட்சம் மதிப்பீட்டில் கான்கிரீட் சாலைகள், மீன் ஏலக்கூடம் அமைக்கும் பணிகளுக்கு இங்கே அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தூண்டில் பாலம் ரொம்ப நாளா நீங்க போராடி பெற்றிருக்கக்கூடிய அந்த தூண்டில் பாலம் இன்று அதற்கான வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விரைவிலே அதுவும் முடிக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், நம்முடைய ஆட்சி ஒன்றியத்தில் வந்தவுடன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபாய்க்கு கொடுக்கப்படும், பெட்ரோல் 75 ரூபாய், டீசல் 65 ரூபாய் என்று வழங்கப்படும். அது மட்டும் இல்லாம ராமநாதபுரத்துல நடந்த மீனவர்கள் மாநாட்டுல உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாவற்றையும் அந்த ஒரே மேடையில நிறைவேற்றி தந்த முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்.
அதனால யார் உங்களுக்கு துணையாக இருக்கிறார்களோ, உங்களுக்காக பாடுபடுகிறார்களோ, நம்மை எல்லாம் பாதுகாக்கிறார்களோ அவர்களை நாம் ஒன்றியத்திலே தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற அந்த உறுதியோடு இந்த தேர்தலிலே நீங்கள் இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். தூத்துக்குடி என்னுடைய இரண்டாம் தாய் வீடு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அன்பை பெற்றிருக்கிறேன். அந்த அன்பின் உரிமையோடு கேட்கிறேன், உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். உங்களோடு பணியாற்றக்கூடிய வாய்ப்பை மீண்டும் உருவாக்கி தர வேண்டும். நன்றி, வணக்கம்.